பிறந்த குழந்தைக்கு எந்த மாதத்துல வந்து நம்ம சிறுதானிய உணவுகளை வந்து ஆரம்பிக்கலாம் அப்படிங்கறத தான் இந்த பதிவுல சொல்ல போறேன். அடிக்கடி வந்து கேழ்வரகு கஞ்சி கொடுக்கும் பொழுது குழந்தை வந்து அடிக்கடி மலம் கழியுது, மோஷன் போறாங்க, இது எதனால அப்படிங்கறதும் நண்பர்கள் கேட்டிருக்காங்க. இப்ப வந்து குழந்தை அஞ்சு மாசம் முடியும் பொழுது பாத்தீங்க அப்படின்னா கையை ஊனி அப்படியே மேல உட்காருவாங்க. அந்த மாதிரி நேரா அவங்களுடைய அந்த ஜிஐடி ட்ராக்ட் வந்து நேரா பொசிஷனுக்கு வரும் பொழுது அப்ப நீங்க இந்த மாதிரியான சிறுதானிய கஞ்சிகளை கொடுக்கறது தான் வந்து சிறந்ததா இருக்கும். ஏன்னா தொண்டையில வந்து அது போய் வந்து ஸ்டிக் ஆயிட்டு அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனையெல்லாம் நம்ம பாக்குறோம். அதனால இந்த சிறுதானிய உணவு வந்து அஞ்சு மாசம் முடியும் பொழுது நீங்க கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்குங்க. இதை நம்ம எப்படி கொடுக்கலாம்? எடுத்ததுமே வந்து கேழ்வரகு அப்படியே நாம கொடுக்காம அது வந்து ஸ்டொமக் வந்து இரிட்டேட் ஆகும். அது கூட நாம எப்படி கொடுக்கணும் அப்படிங்கறத நான் சொல்றேன். இப்போ ஒரு பங்கு கேழ்வரகு அப்படின்னா அரை பங்கு அரிசி, அதனுடைய கால் பங்கு வந்து பொட்டுக்கடலை. இந்த பொட்டுக்கடலை வந்து வயிறு இரிட்டேட் ஆகி மோஷன் அடிக்கடி